இங்க வந்ததுனால அவருக்கு 100 ஓட்டு கூட அதிகமா கிடைக்காது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஓப்பனா இப்படி பேசிட்டாரே, ஏன் இப்படி சொன்னாரு? முதல்வர் ஸ்டாலின் முன்னாடியே ரஜினி சொன்ன அந்த ஒரு விஷயம் இப்போ தமிழகத்தையே அதிர வச்சிருக்கு. மறைந்த ஏவிஎம் சரவணன் சாரோட படத்திறப்பு விழா. அங்க நம்ம சூப்பர் ஸ்டார் உலகநாயகன் கமல், முதல்வர் ஸ்டாலின்னு மொத்த கோலிவுட்டும் கூடியிருந்தது. தேர்தல் நேரம் நெருங்குற இந்த சூழல்ல ஒரு முதல்வர் எவ்வளவு பிஸியா இருப்பாருன்னு நமக்கு தெரியும். ஆனா எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு ஸ்டாலின் சார் அங்க வந்திருந்தாரு. இத கவனிச்ச ரஜினி, தேர்தல் நேரத்துல இங்க வர்றதுனால அவருக்கு ஓட்டு கிடைக்காது, ஆனா ஏவிஎம் சரவணன் மேல இருக்கிற அன்பால மட்டும்தான் அவர் வந்திருக்காரு அப்படின்னு பாராட்டி தள்ளிட்டாரு. சென்னை ஏவிஎம் ஸ்டூடியோவுக்கும் ரஜினிக்கும் இருக்கிற அந்த 40 வருஷ பந்தம், ராகவேந்திரா மண்டபத்தை கட்டி கொடுத்த அந்த நன்றியையும் ரஜினி உருக்கமா பகிர்ந்துகிட்டாரு. சிந்தனை, பேச்சு, செயல் இந்த மூணுலையும் தூய்மைதான் ஏவிஎம் சரவணன் அப்படின்னு ரஜினி சொன்னப்போ அரங்கம் அதிரிச்சு. ரஜினியோட அரசியல் கடந்த இந்த நட்பு இப்போ சோஷியல் மீடியால பயங்கர வைரல். ரஜினி மற்றும் ஸ்டாலின் இடையிலான இந்த நெருக்கமான நட்பு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை மறக்காம காமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ரஜினி சொன்ன அந்த 100 ஓட்டு மேட்டர் தான் இப்போ டாப் ட்ரெண்டிங்.